முதலில் சுற்றுலா பயணிகள் மிகக் குறைவாகவே வந்தனர்.
குழந்தைகளுக்கு படிப்பதற்கு ஒரு நல்ல அறை கூட இல்லை.
எங்கள் குழந்தைகள் 8ஆம் வகுப்பு வரைதான் இங்கு படித்தனர். அதன் பின் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது. இப்போது அவர்களுக்கு இங்கு ஏதேனும் ஆவணங்கள் தேவைப்பட்டால், முக்கியமாக எதுவாக இருந்தாலும், முன்னதாக லும்லாவுக்கு செல்ல வேண்டியிருந்தது.
லும்லா 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தவாங் சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது, இல்லையா? தூரத்தில் சென்று வாடகைக்கு இருந்து படிப்பது மிகவும் கடினமாக இருந்தது.
முன்னதாக இங்கு அனைத்து குப்பைகளும் குவிந்துவிடும். நாங்கள் அவற்றை எடுத்துச் சென்று அப்படியே ஆற்றில் கொட்டிவிடுவோம்.
கார்சாங்கில் இருந்து வரும் சாலை மிகவும் சேறும் சகதியுமாக இருந்தது. வண்டிகள் சிக்கிக்கொண்டு நாங்கள் நிறுத்த வேண்டியிருந்தது.
இந்த எல்லை கிராமங்களில் வாழ்க்கை இருந்தது. ஆனால் அடிப்படை தேவைகள் கனவுகளில் மட்டுமே கிடைத்தன. இது அந்த நாட்களைப் பற்றிய ஒரு கதை. இந்த கடைசி கிராமங்களில் மறக்கப்பட்ட நம்பிக்கைகளின் அமைதி இந்தியாவின் வரைபடத்தின் ஓரத்தில் எதிரொலித்தது. காலம் மாறியபோது ஒரு புதிய யுகம் வந்தது. புதிய யுகத்துடன் புதிய தலைமை வந்தது. புதிய தலைமை புதிய கொள்கைகளை கொண்டு வந்தது. இந்த கடைசி கிராமங்களை முதல் கிராமங்களாக பார்த்த ஒரு தொலைநோக்கு அணுகுமுறை பிறந்தது.
வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டம் தொடங்கியதிலிருந்து இந்த கஃபேவை நடத்துவதற்கு இந்திய ராணுவம் எங்களுக்கு நிறைய உதவியது. அவர்கள்தான் வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டத்தின் கீழ் இந்த கஃபேவை எங்களுக்கு கொடுத்தனர். அவர்கள்தான் எங்களுக்கு பேக்கிங் மற்றும் சமையல் வகுப்புகளையும் வழங்கினர்.
2022 மே 20 அன்று நான் தீன்தயாள் திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டேன். இது ஹோட்டல்களை தொடங்க ஆதரவு அளிப்பதாக கூறப்பட்டது. எனவே நான் விண்ணப்பித்து விளக்கக்காட்சி கொடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இப்போது எல்லாம் நன்றாகச் செல்கிறது.
வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டம் தொடங்கியதிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்கு வரத் தொடங்கிவிட்டனர்.
எங்களுக்கு 2023இல் இணைய இணைப்பு கிடைத்தது. இணைய இணைப்பு கிடைத்ததிலிருந்து சுற்றுலாவும் வளர்ந்துள்ளது. ஏனெனில் இந்த நாட்களில் எல்லாம் ஆன்லைனில் தான் இருக்கிறது. மக்கள் உணவுக்காக வரும்போது எங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. அது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது.
வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டத்தின் கீழ் ஒரு வீடு இருந்தாலும் அரசாங்கம் அதற்கு சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளது. அரசாங்கம் எந்த ஒரு செயலையும் விட்டு வைக்காது. ஒரு நபர் மட்டுமே இருந்தாலும் அவர் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை என்று கூறியுள்ளது.
எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்வதற்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. மேடு பள்ளமான சாலை இருந்தபோது கார்கள் குலுங்கும். வயதானவர்கள் மற்றும் நோயாளிகள் பயணம் செய்வது கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது சாலை நன்றாக இருப்பதால் வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் பயணம் செய்வது எளிதாகியுள்ளது.
வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டம் வந்ததிலிருந்து பல நல்ல மாற்றங்களைக் காண முடிகிறது. இங்கு பல மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன.
இங்கேயே எல்லாம் கிடைத்தால் நாம் ஏன் வேறு எங்கும் செல்ல வேண்டும்?
முதலாவதாக வைப்ரண்ட் திட்டத்தின் காரணமாகவே இந்த மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்டது. இப்போது ஒரு பெரிய கட்டிடம் உள்ளது. ஒரு விடுதி கட்டப்பட்டு வருகிறது. ஒரு அரங்கம் மற்றும் ஒரு விளையாட்டு மைதானமும் கட்டப்பட்டு வருகிறது.
கல்வி பெருமளவு வளர்ச்சியடைந்துள்ளது. ஏனெனில் எந்தவொரு கிராமத்தின் வளர்ச்சிக்கும் கல்விதான் முக்கியம்.
எங்கள் கஃபேக்கு அடுத்து ஒரு கழிவு வங்கி உள்ளது. அங்கு ஜெமிதாங்கில் உள்ள அனைத்து கழிவுகளும் சேகரிக்கப்பட்டு, பிரிக்கப்பட்டு, மறுசுழற்சிக்காக அனுப்பப்படுகின்றன.
வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டத்தின் கீழ் எல்லைகளில் மாற்றத்தின் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டு வருகிறது. முதல் கட்டத்தில் 19 எல்லை மாவட்டங்களில் உள்ள 662 கிராமங்கள் அடையாளம் காணப்பட்டன. அங்கு 220 அரசு திட்டங்கள் 100% செயல்படுத்தப்பட்டுள்ளன. சுதந்திரத்திற்கு பிறகு இந்த கிராமங்களில் செய்யப்பட்ட முதலீட்டை விட கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 2 மடங்கு அதிகம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வலுப்படுத்தவும், கல்வி மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்தவும், சுற்றுலாவை மேம்படுத்தவும், உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும்.
இந்த மாற்றங்கள் அனைத்தும் வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டத்தின் கீழ் ஏன் நடந்தன? இது மத்திய அரசு குறிப்பாக எல்லைப் பகுதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதை காட்டுகிறது.
இது ஒவ்வொரு மூலைக்கும் சென்றடைய விரும்பும் இந்தியாவின் ஒரு பிரதிபலிப்பாகும். எல்லைகள் வலுவாக இருக்கும்போது நாடு வலுவாகிறது. ஏனெனில் வலுவான கிராமங்களில்தான் வலிமையான இந்தியா வாழ்கிறது. அதனால்தான் வைப்ரண்ட் வில்லேஜ் திட்டம் நாட்டின் எல்லைகளில் நம்பிக்கையின் அடித்தளமாக மாறி வருகிறது.